உடுக்க உடுக்க அடியில இருள் சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவா நல்ல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. உடுக்க உடுக்க அடியில இருள் சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவா நல்ல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. அந்த வெட்டருவா கையில் ஏந்தி சொலட்டி ஆடுவான் கருப்பன், போகும் வழி குறுக்க வந்தா கூறு போடுவான். பாண்டி முனி கட்டளைக்கு கட்டுப்பட்டவன் கருப்பன், கோபத்துக்கு ஆளானா சுட்டெரிப்பவன். அவன் கிழக்க மேற்க பார்த்து கருப்பன் நடந்து வரான் பாரு, உழவும் பிணிகள் ஆட்டம் அடக்கி கருப்பன் வினையறுப்பான் பாரு. பந்தம் கையில் ஏந்தி வரான் வெள்ள குதிரை ஏறி நெருங்கு துன்பங்களை போக்க கருப்பன் ஓடி வரான் காக்க. உடுக்க உடுக்க அடியில இருள் சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவா நல்ல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்க அடிக்க இடி இழுத்திட துடிக்க துடிக்க கொலை நடுங்கிட. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. அண்டமும் முண்டமும் கிடு கிடுத்திட தொட்டதும் கெட்டதும் துடு துடுத்திட.
நினைச்சிட்டு அணைச்சு பாரு,
விறுவிறுவென வருவான்.
கெட்ட நெஞ்ச வெள்ளரிக்க
தீப்பொறியா வருவான்.
சாட்ட கம்ப சொல்லிட்டி சொல்லிட்டி கொக்கரிச்சி வருவான். இடி மின்னல் காட்டி ஏவல் பிடிய
அச்சுறுத்த வருவான்.
கரு கருவென தேகம் 100 மத யானையின் வேகம், சட சடவென இருள் அடங்கிடும் சமய கருப்புடா.
அவன் கச்சா கட்டி கொக்கரிச்சு வெள்ள குதிரை ஏறி அந்த காடு மலை அத்தனையும் ஆளும் கருப்பு சாமி. கருத்த புள்ளிகள் நடுங்க கரு கருவென உருவெடுக்க காட்டு மரமும் சிங்கம் புலியும் நடுங்கி பண்ணியும் பாரு. அவன் போகும் தசை அத்தனையும் பூவனந்தான் பாரு. முறுக்கு மீச அனல் பறந்திட தேகம் முழுக்க சிலு சிலுத்திட ஏழு கடல் தாண்டி உருவம் 100 எடுப்பாண்டி. அவன் நாம சொல்ல காத்து போல வந்து இறங்குவாண்டி. எட்டு தசை காக்கும் என் சமய கருப்பு சாமி. கெட்ட நஞ்சுகளை வேற இருக்க வரா வரா வரா. உடுக்க உடுக்க அடியில இருள் சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவா நல்ல கலப்பி இறங்கி வருதடா.
அடிக்கும் புழுதி காத்தில தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. அந்த வெட்டருவா கையில் ஏந்தி சுழட்டி ஆடுவான் கருப்பன். போகும் வழி குறுக்க வந்தா கூறு போடுவான். பாண்டி முனி கட்டளைக்கு கட்டுப்பட்டவன் கருப்பன். கோபத்துக்கு ஆளானா சுட்டெரிப்பவன். அவன் கிழக்க மேற்க பார்த்து கருப்பன் நடந்து வரான் பாரு. உழவும் பிணிகள் ஆட்டம் அடக்கி கருப்பன் வினையறுப்பான் பாரு. பந்தம் கையில் ஏந்தி வரான் வெள்ள குதிரை ஏறி நெருங்கு துன்பங்களை போக்க கருப்பன் ஓடி வரான் காக்க. அவன் கிழக்க மேற்க பார்த்து கருப்பன் நடந்து வரான் பாரு. உழவும் பிணிகள் ஆட்டம் அடக்கி கருப்பன் வினையறுப்பான் பாரு. பந்தம் கையில் ஏந்தி வரான் வெள்ள குதிரை ஏறி நெருங்கு துன்பங்களை போக்க கருப்பன் ஓடி வரான் காக்க.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் போற்றிட, மூவரும் ஆனந்தம் பாடிட.
ஒரு சுத்தோட உட்காருங்க நீங்க.
ஆக ஆலானகிரி வாழும்
ஐயனார் சுவாமிக்கு ஆளுக்கு ஒரு வணக்கம் செய்யுங்களே.
ஆக
ஆலானகிரி வாழும் ஐயனார் சுவாமிக்கு ஆளுக்கு ஒரு வணக்கம் செய்யுங்களே.
தன்னே நானேனம்
தன்னே நானேனம் தன்னானே.
அன்னையும் தாய்.
ஆக அன்னையும் தாயும் அரியநாச்சிக்கு ஆளுக்கு ஒரு வணக்கம் செய்யுங்களே. நானே நனம் தன்னே நானேனம் தன்னே நானேனம் தந்தா.
மலை மேல்
இருக்கின்ற மாயன் முருகனுக்கு ஆளுக்கு ஒரு வணக்கம்.
நானே நனம் தன்னே நானேனம்
தன்னே நானேனம்
தன்னானே. தன்னானே.
அண்ணன் சொல்லுங்க, சொல்லுங்க. ஏன் அவ்வளவு தூரம் சொல்லுறேன் கேளுங்க.
ஆக
உயரமான இளவட்டங்கள் ஒயில்.
யானொரு ஆக
நன்னன்னா வென்றுதான். இன்னும் ஒரு
ஆக
இன்னும் ஒரு தரம் நன்னன்னா வென்றுதான் இன்பமுடன் சொல்லும் மன்னர்களே.
இந்த விழாவிற்கும் சந்தன பொட்டுக்கும். ஆக இந்த விழாவுக்கும் சந்தன பொட்டுக்கும்
இப்படியா முள கொட்டுறது.
ஆக இந்த விழாவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்படியா
முள கொட்டுறது.
நானேனம்
தன்னானே.
நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே.
நானேனம் தன்னே நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே.
ஆக நன்னண்ணாவென்றுதான் சொல்லுங்களே நீங்கள் நல்லோர் பெற்ற இளவட்டங்கள்.
தன்னே நானேனம் தன்னே நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே.
ஆகா இன்னும் ஒரு தரம்
நன்னண்ணாவென்றுதான் இன்பமுடன் சொல்லும் மன்னர்களே.
நானேனம் தன்னே நானேனம் தன்னென்ன நானேனம்
ஆகா தீகன் மேற்கும்மி பாட்டுரைக்க. ஆகா சிகரத்திரு மகர குலை சிகமை பெருவடிவை தரும் தில்லை விநாயகம் காப்பா நானேனம் தன்னானே.
நானேனம் தன்னே நானேனம் தன்னென்ன
நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே. கொடுத்துருவோமா இல்ல சொல்லவா?
ஏன் அதுக்கு அவசரப்படி சுத்துற?
நேனம் தன்னேன நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே. அப்படி அப்படி ஒரு நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே.
நானேனம் தன்னே நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே.
அப்படி தன்னே நானே.
மூணு மூணு ஒண்ணு ரெண்டு.
தன்னே நானேனம்
தன்னே நன நானே நனம் தன்னே நன நானே கல்யாணோர் ஒயில சொல்லுறேன் கேளுங்களே.
நானே. அதே திருப்பி. ஆக
ஒய்யாரமான இளவட்டங்கள் யானொரு ஒயில சொல்லுறேன் கேளுங்களே. ஆகா தன்னே நன நானே நனம் தன்னே நன நானே நம் தன்னே நானே நம் தன்னானே.
அடுத்ததுக்கு தான் தன்னேனு. ஆகா தன்னே நன நானே நனம் தன்னே நன நானேனம் தன்னே நானேனம் தன்னானே.
டேய் ஐயா நீ ரெட்டை குந்து. தன்னே நானே நனம் பாட்டு
தன்னே நன நானேனம் தன்னே நானேனம் தன்னானே.
பாட்டு எங்க அவரு சபாச்சர்
ஆக வட்டப்பட்டுக்கார சிங்கங்களா நீங்கள் வளைந்து கொட்டுங்கள் தங்கங்களா.
சிங்கங்களா நீங்க வளைந்து கொட்டுங்கள் தங்கங்களா.
அப்படி தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே.
ஏய் கொட்டு நானேனம் தன்னானே தெனம் தன்னே நானாதின் தன்னானே.
அப்படி தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே.
அப்படி தன்னே நானாதினம் தன்னானே தெனம் தன்னே நானாதினம் தன்னானே.
அப்படி தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே.
தன்னே நானாதினம் தன்னானே தெனம் தன்னே நானாதின் தன்னானே.
சபாஸ்
சபாஷ்
சபாஸ் யாரு சொல்றது?
பழனிக்குமார் இந்த அவரு
தன்னே நானேனம் தன்னென்ன நானேனம் தன்னானே.
சொன்னாதான் கொட்டு வரும்.
நானே நனம் தன்னே நானே தன்னே நானே நம் தன்னா.
தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே.
தன்னானே தினம் தன்னே தன்னானே.
அப்படி தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே.
சபா சொல்லியாச்சுன்னா ஆடாதியா. இன்னொன்று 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 தொட்டு
ஓங்கிய நாதம்.
ஐயா
அப்படி தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே. அப்படி தன்னே நாதினம் தன்னானே தினம் தன்னே நாதினம் தன்னானே.
ஐயா நீ ஒரு இது போட்டு விடுங்க.
ஆகா என்ன?
இல்லை முடிஞ்சு 3 முடிஞ்சு. இந்த ஏழாள் ஓடுங்க.
உனக்கு மட்டுமா? சேலைக்கு மேல அங்கே கொட்டம் சத்தம் குலவ கேட்டு கோவில விட்டு வருவா, நம்ம குறைகளையும் தெரிவா. இங்க குழந்தை இல்லா பெண்களுக்கு குழந்தை வரமும் தருவா. இந்த இதை பாட்டு சொல்லிக்கோ.
அங்கே மணியோச சத்தம் கேட்டு மணிய விட்டு வருவா, நம்ம மனக்கவலை தெரிவா, திருமண முடியா பெண்களுக்கும் மாலை எடுத்தும் தருவா. உன் பக்கத்துல வந்து நிப்பேன். நன்னே தன்னே நன்னே நானே தன்னை நானே தானே நன்னே தன்னே நன்னே நானே. என்ன சொல்ல சொல்றியா?
சாலை ஏறம் சொல்லு, வேலி ஏறம் சொல்லு.
சொல்லிட்டேன்.
சொல்லல.
அந்த சாலையோரம் குடிசை கட்டி சாஞ்சிருப்பா மாறி, அவ சாந்த ரூபக்காரி, பல சாஸ்திரங்களும் தெரிஞ்சவளா சந்தன பொட்டுக்காரி, விசுவ ரூபக்காரி, பல வேதங்களும் தெரிஞ்சவளா குங்கும பொட்டுக்காரி.
வீடியோலாம் என்ன போடுவீங்க? இப்போ இன்னைக்கு எடுத்ததெல்லாம்?
இன்னைக்கு எடுத்தால் நாளைக்கு போட்டுருவோம்.
நாளைக்கு.
கந்தனுக்கு முன்பு இறந்த
நான் லைவ் போட்டு உங்களோட ஃபோட்டோ எடுங்க.
பாப்பா கொட்டு, பாப்பா கொட்டு, இந்த அக்காவோட சேர்ந்து கொட்டு.
அக்காளோட சேர்ந்து கொட்டு. ரவுண்டுல வா.
மனம் புணர வந்த முகம் ஒன்று.
தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னே நானே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
அப்படி ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
ஏ தன்னே நன்னே ஏ வாழ ஏ நானே தன்னே நானே நானே நன்னே முதுக தட்டுச்சுக்க. ஈசு போன ஏ வாழ இப்போ ஏழையில படி சொல்றான்.
அப்படி தன்னை
ஐயய்ய அந்த அதுதான்.
அப்படித்தான் சொல்லிருக்கியா?
என்னடா பண்ற? ஹரி.
அதுக்கெல்லாம் அலசிட்டாங்க ஏரியாவே பண்ண வேண்டியது.
லைட்ரா.
சரி பின்னாடி போ, சரி பின்னாடி போ.
தென்கோடி மேஞ்சு வாழப்பூ கொண்டு வடகோடி மேஞ்சு முல்லைப்பூ கொண்டு கடல்ல மேஞ்சு பொழுதரங்க பொழுதரங்க நம்ம வல்ல நாட்டை வாசலிலே பூவா சொரியுதுன்னு போடுங்க பின்ன பண்ணாதிருக்குலவே. மூணு நாள் பந்தலாம் காளியா சவுக்கையா.
மாரியம்மன் காவலால நல்லா இருக்கு ஊரு, அண்ணன் தம்பி போல தானே ஒன்னா இருக்கும் பாரு. நல்ல எண்ணங்களை விதையா விதைச்சாக்கா மேகம் இல்லாம மழை அடிக்கும்.
சிலம்பெடுத்து போனா சூரியனை தொடுவா, சிறகடிச்சு போனா சந்திரனை புடிப்பா.
கஷ்டம்னு வந்தா கவலைப்பட மாட்டோம், கஷ்டம்னு வந்தா நடைய கட்ட மாட்டோம்.
வெற்றி வேலு முருகன் வெற்றியை தான் கொடுப்பான், வீரவேலு முருகன் எங்க வீரத்துல இருப்பான்.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பழைய பேச்சுடா, குண்டு ஒண்ணு போட்டா துண்டு நூறுடா. அரசு மரத்து புள்ள யாரு சுண்டலத்தான் கேக்கும், எங்க ஊரு புள்ள எல்லாம் சண்டையத்தான் கேக்கும். அறறிவு எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும், அறாவது விரல் மட்டும் சிலருக்கு தான் இருக்கும். சூற காத்துலையும் சூதம் ஏத்திடுவோம், எதிரி எவனும் எங்க வர மாட்டான்.
வேலு கம்பு அருவா ஆயுதங்க எதுக்கு, வேலு கூட இருந்தா வெற்றி தானே நமக்கு.
இந்த ஊரில் எப்பவுமே கெட்டதே நடக்காதுடா, இங்க எறும்பு கூட யாரையுமே கடிக்காதுடா. ஏய், வெட்டுறவன் வெட்டினா திட்டிக்கிண்டா கரும்பு, குத்துறவன் குத்தினா ரத்தம் கொட்டும் உடம்பு. வெட்ட வெட்ட வாழையாவோ, கொட்ட கொட்ட தேனியாவோ. கஷ்டம்னு வந்தா கவலைப்பட மாட்டோம், கஷ்டம்னு வந்தா நடைய கட்ட மாட்டோம்.
வெற்றிவேலு முருகன் வெற்றியை தான் கொடுப்பான். வீரவேலு முருகன் எங்க வீரத்துல இருப்பான்.